हमारा देश के डिजिटल इंडिया है, हमारा देश के year two crore youth people है, गवर्नमेंट जॉब क्या है? नहीं है, समोसा है, बोंडा है, रामसामी है, மாயவன் है। அவரு எதுவுமே பேசுறதில்ல. தமிழ்நாட்டுக்கு கூட்டணி தலைவர் அவரு, பேட்டி அவரு கொடுக்க மாட்டார். அவரு ஹிந்தியில பேசுறாரு. இவரு இவரு ஹிந்தி பண்டிட்டு. எங்க அண்ணா டிடிவி தினகரன் முந்தானத்து வரைக்கும் பழனிசாமியோட கூட்டணி வைக்கிறது தூக்கு போட்டே தொங்கிடலான்னாரு. அவர் பார்த்தா வரிசையா கை தூக்கி நிற்கிறாங்க. கை தூக்கி நின்னோன்னா ஃபேஸ்புக்கில் நான் போட்டேன், இப்படி கை தூக்கி நிற்கிறவங்க மோடி ஐயா கை தூக்கி பிடிச்சி நிற்கிறாருல, இத்தனை பேரையும் அடையாளம் பார்த்துக்க, இத்தனை பேரும் ஜாதி வரியன், இத்தனை பேரும் சுயநலவாதி, இத்தனை பேரும் ஊழலில் சிக்கி இருக்கிறான், இத்தனை பேரும் பல பிரச்சனைகளை மாட்டி இருக்கிறான். நீ யார் யாரா கூட்டணி வேணா வச்சுக்க, நாளைக்கு காலையில் பெட்டி வை, பெண்கள் மட்டுமே ஓட்டு போட்டு இரண்டாவது முறையாக முதலமைச்சராக மு க ஸ்டாலின் என்கிற தலைவன் வரப்போகிறார். இவன் என்ன சொல்றான் நமக்கு? ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர் யாருன்னா மோடி தான். हमारा देश के डिजिटल इंडिया है, हमारा देश के ताम्र है, मलर है, टू क्रॉस यूथ पीपल है, ईयर गवर्नमेंट जॉब है। இவன் கீழே நம்மால சொகா பேசுறான்டா, யாரு நம்மால? பத்து வருஷம் போயிருச்சு. இப்ப நாங்க கேக்குறோம், மோடிஜி हमारा देश के डिजिटल इंडिया है, अच्छा अच्छा, year two crore youth people है, गवर्नमेंट जॉब क्या है? नहीं है, बकड़ा है, समोसा है, बोंडा है, रामसामी है, மாயவன் है, அவரு இந்த bjp Amit shah யாருன்னு தெரியல, சந்தான பாரதி டைரக்டர் யாருன்னு தெரியல. சந்தான பாரதி படத்தை போட்டு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு போட்டான் சென்னையில். நான் அறிவாலயத்திலேருந்து பின்னால் போனேன், என்னடா சந்தான பாரதியை போட்டிருக்கான்னு பார்த்தா அமித்ஷாஜி பல்லாண்டு வாழ்கன்னு போட்டிருக்கான். அவர் வந்தார் பார் போன வாரம், தமிழ்நாடுகா ஸ்டாலின் பேட்டா முக்கிய மந்திரி பனானா ஹே நகி ஹே. யாரு? அமித்ஷாஜி. அமித்ஷாஜி ஸ்டாலின் பேட்டா ஹே, தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஹே. இது எங்க வீட்டு பிரச்சனைப்பா, நீ வீட்டுல பிரச்சனையை பாரு. எனக்கு எனக்கு என்னன்னா, மோடி வந்தார் பாரு, மோடி வந்த உடனே அவன் குசு விடுறதுக்கு கூட முடியாம நிற்கிறான். அப்படியே அவ்வளோ பிரச்சனையில சிக்கிட்டு நிற்கிறான். எங்க மாவட்டம் சொன்னார் பாரு, తెలుసా మీరు? அவனு அவரு அவரு எதுவுமே பேசுறதில்ல. தமிழ்நாட்டுக்கு கூட்டணி தலைவர் அவரு, பேட்டி அவரு கொடுக்க மாட்டார். அவரு ஹிந்தியில பேசுறாரு, இவரு இவர் ஹிந்தி பண்டிட்டு. அந்த கிளைமேக்ஸ் முடியுது இல்லை மாவட்டம். அப்போ அப்பா தாங்கல. அவரு எங்க அண்ணன் ஒன்னொருத்தர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ், அவர் அவர் ராமதாஸ் ஐயா அவர் தேடிட்டு கிடக்குறாரு. யாரா எங்கடா அப்படின்னு அவர் ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காரு. எங்க அண்ணா டிடிவி தினகரன் முந்தானத்து வரைக்கும் பழனிசாமியோட கூட்டணி வைக்கிறது தூக்கு போட்டே தொங்கிடலான்னாரு. அவர் பார்த்தா வரிசையாக கை தூக்கி நிற்கிறாங்க. கை தூக்கி நின்னோன்னா ஃபேஸ்புக்கில் நான் போட்டேன், இப்படி கை தூக்கி நிற்கிறவங்க மோடி ஐயா கை தூக்கி பிடிச்சி நிற்கிறாருல, இத்தனை பேரையும் அடையாளம் பார்த்துக்க, இத்தனை பேரும் ஜாதி வரியன், இத்தனை பேரும் சுயநலவாதி, இத்தனை பேரும் ஊழலில் சிக்கி இருக்கிறான், இத்தனை பேரும் பல பிரச்சனைகளை மாட்டி இருக்கிறான். இவரை விட்டு நவுந்தானாக்கா அடுத்த நிமிஷம் சொத்தை லாக் பண்ணிடுவான், சொத்தை லாக் பண்ணிவிடுவான், ஜெயிலுக்கு போயிடுவான், எல்லாம் பண்ணுவான். எதை பற்றியும் கவலைப்படாமல் நெஞ்சுரத்தோடு நீ என்ன வேணா பண்ணு அப்படின்னு நிற்கிறது யாருன்னா கருப்பு சாப்பு வேட்டி கட்டி நீ நிற்கிறான் பார் திமுக காரன் அவன் தான்டா.
நீ எத்தனை கூட்டணி வேணா வச்சுக்க, நீ யார் யாரா கூட்டணி வேணா வச்சுக்க, நாளைக்கு காலையில் பெட்டி வை, பெண்கள் மட்டுமே ஓட்டு போட்டு இரண்டாவது முறையாக முதலமைச்சராக மு க ஸ்டாலின் என்கிற தலைவன் வரப்போகிறார். ஆத்தி கட்சி ஏழாவது முறையா, தலைவர் வர்றது ரெண்டாவது முறையா, அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. எங்கிட்ட இருக்கிற கூட்டணியெல்லாம் வலிமையான கூட்டணி. ஆமாம், நீ ஒன்றும் கவலைப்படாத தலைவா, கூட்டம் முடிச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் வாங்கி வச்சாச்சு, சைட் is ready. இப்போ இவனுங்கெல்லாம் எங்களுக்கு பாடம் சொல்கிறானுங்க. யார் இந்த கம்பெனிங்கெல்லாம். அதில் இப்போது என்னென்னா தேர்தல் நெருங்கிருச்சுல்ல, இப்போ புதுசு புதுசாக வருவாங்க. திடீர்னு எவனாச்சும் வருவான். நூற்றி நாற்பது தொகுதியில் நாங்கள் தான் சார் செல்வாக்காக இருக்கிறோம். நாங்களும் நாங்களும் சரி அப்படின்றது. எங்கிட்ட இருக்கிற கூட்டணி எது எது இருக்குது? காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்றுக்கு கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா தோளா, பசையற்று போனோமடா தோளான்னு பாடின கம்யூனிஸ்ட் கட்சி எங்களோட இருக்கு. கொக்கு பறக்குதடி பாப்பா, வெள்ளை கொக்கு பறக்குதடி பாப்பா, இந்த வெள்ளை கொக்கை விரட்டி அடிக்க வேண்டுமடி பாப்பான்னு சொன்ன மேடையில் நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது செத்து போனானே தியாகி விஸ்வநாத தாஸ், அவர் நேசித்த காங்கிரஸ் கட்சி எங்களோட இருக்கு. திராவிட இயக்கம் தந்தை பெரியாரை நேசித்து நேசிப்பதை போல விடுதலை சிறுத்தைகளும் நேசிக்கும் எங்கள் அடித்தளமே அம்பேத்கரும் பெரியாரும் தான் என்ற விடுதலை சிறுத்தை எங்களோடு இருக்கிறது. எங்களோடு இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகள், கிறிஸ்துவ அமைப்புகள் அத்தனை பேரும் எங்களோடு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி எங்கள் மாவட்டம் சொன்னார் பார், நான் அதில் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி சொல்கிறேன். ஒரு காலத்தில் எங்கள் மூத்த முன்னோடிகள்லாம் இருக்கும்போது அண்ணாவுக்காக திமுக ஜெயிச்சுதுரா, கலைஞருக்காக திமுக ஜெயிச்சுதுரா அப்படின்னு சொல்லுவாங்க பார். அது மாதிரி இந்த தடவை திமுக ஜெயிக்கும், தலைவர் ஸ்டாலினுக்காக திமுக ஜெயிச்சுதுரா, அவர் முகத்துக்காக ஜெயிச்சுதுரா. இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் கான்வாயிலே போகிற நேரத்தில் ஒரே ஒரு மனுவை வைத்து இப்படி கையசைத்தால், ஒரே ஒரு பெண் மனுவை வைத்து கையசைக்கிறார் என்றால் அந்த கான்வாயிலே போகிற முதலமைச்சர் காரை நிறுத்தி அந்த மனுவை வாங்கி அப்போதே சம்பந்தப்பட்ட கலெக்டரிடம் பேசி அந்த பிரச்சனையை முடிக்கிற இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்கிற தலைவன்டா. எப்படிப்பட்ட தலைவன்! ஈவி கே எஸ் இளங்கோவன் இறந்து போகிறார், அரசு மரியாதை. சங்கரையா இறந்து போகிறார், அரசு மரியாதை. ஐயா தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணிக்கு தகைச்சால் தமிழர் விருது, நல்ல கண்ணையா தகைச்சால் தமிழர் விருது. இந்த நாட்டில் எங்களுக்காக உழைத்த, சமுதாயத்திற்காக உழைத்த அத்தனை பேருக்கும் தகைச்சால் தமிழர் விருது தந்த தலைவர் மு க ஸ்டாலின் என்கிற தலைவர். நாமக்கல்ல பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. காரணம், நீங்க வாடி வாசல்ல அப்படியே ஒவ்வொரு காலையா அவுத்து விட்டுக்கிட்டே வருவாங்க. ஜல்லிக்கட்டில் பார்த்துருப்பீங்க. ஆ மதுரை பக்கம் இருக்கிற ஏதோ ஒரு ஊர், மேலூர்லேருந்து கா மேலூர்லேருந்து ராமசாமியோட காலை வருது அப்படின்னு உடனே ஏறி தழுவுவாங்க. உடனே அலங்காநல்லூர் அலங்காநல்லூர் மாயவன் காலை வருது, ஏறி தழுவுவாங்க, அப்படி தழுவுவாங்க. ஆனால் அப்படி ஒவ்வொரு ஊராக சொல்லிகிட்டே வரும்போது ஒன்னொருத்தர் பேரை சொல்லி இந்த ஊர் காலை வருது அப்படின்னு அப்படின்னு சொன்ன உடனே அந்த காளையை அடக்கக்கூடிய வீரர்கள் சுற்றி இருக்கிற கம்பி மேலே ஜங் ஜங் ஜங்னு ஏறி அப்படியே போய் சைலண்ட் ஆகி நின்றோம். பார்த்துருக்கேன், பா பார்க்குறீங்கல்ல. ஒன்று அந்த ஒளிபரக்கிறவர் சொல்லுவார், தொட்டு பார், வந்து பார், மோதி பார், ராஜேஷ்குமார் நெருப்புடா, தொட்டு பார். அதான் நாமக்கல். இந்த தேர்தலில் இந்த ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் அத்தனை இடங்களிலேயும் திமுக கூட்டணி மட்டும்தான் வெற்றி பெறும். வரையில போர்டு வச்சிருந்தாங்க, பார்த்தேன், தீ பரவட்டும். சினிமா பூரா ஒத்த வார்த்தையை வச்சு கலக்கி எடுத்துட்டானே, தீ பரவட்டும். அறிஞர் அண்ணா சொன்னதைப் போல இந்த நாட்டில் சுயமரியாதை திருமணத்தில் கை வைக்க எவன் நினைத்தாலும் அப்போது அவன் அச்சப்படுகிறான் என்றால், தமிழை ஆட்சி மொழியாக ஆக்கினேனே அதை நீக்குவதற்கு ஒருவன் அச்சப்படுகிறான் என்றால், இந்த நாட்டை தமிழ்நாடு என்று பெயர் வைத்திருக்கிறேனே அதை மாற்ற வேண்டும் என்று நினைக்க ஒருவன் முற்பட்டு அதற்காக அச்சப்படுகிறான் என்றால், அப்போதும் இந்த அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆளுகிறான் என்று அர்த்தம் என்று அண்ணா சொன்னார். எனவேதான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இந்த மகத்தான தளத்தை, இந்த மோ இந்த மொழிப்போர் களத்தை நாங்கள் அமைத்திருக்கிறோம். எனவே எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை, எங்கள் சின்னவரை பொறுத்தவரை, இந்திய அரசியலில் எந்த மதவாதி இடத்திலேயும் எவரிடத்திலேயும் மண்டி போடாமல், எவரிடத்திலேயும் சமாதானம் செய்து கொள்ளாமல் இந்த இனங்காக்க, மொழிகாக்க, நாடு காக்க போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் யாருக்காக? தந்தை பெரியார் சொன்னாரே, மகான் சொன்னான், ரிஷி சொன்னான், அவதார புருடர்கள் சொன்னார்கள் என்று சொல்லாதே, சூத்திர ஜாதியிலே பிறந்தவனே உன் புத்தி என்ன சொல்லுகிறது அதை சொல் என்று கேட்டார் எங்கள் பெரியார். அந்த தத்துவத்தை காக்க நாங்க நாங்க என்ன பண்ணோம்? கொரோனா காலத்தில் ஆட்சிக்கு வந்தோம். கொரோனா காலத்தில் வர்றப்ப என்ன எங்க நிலைமை? ஏய் தொற்றாத, பக்கத்தில் வந்துடாத, பக்கத்தில் பொண்டாட்டி நிற்குது, அது செய்கையிலேயே சொல்லுது.
இவன் அது பாத்திரத்தை நீயே கழுவிரு, இவன் அது அப்படி போ. இது ரெண்டு பெட்ரூம் இருக்குது இல்ல, அந்த வீட்டில் புது கல்யாணம் ஆயிடுச்சு இல்ல, அவ பாப்பா அங்க நின்று பார்க்கறா, மாப்பிள்ளை இங்க நிற்கிறான். நீ பார்த்த பார்வைக்கு ஒரு நன்றி. நம்ம வீட்டில் பெருசு இருக்குது இல்ல, கொரோனாடா கொரோனா, நடுவில் கொரோனாடா கொரோனா, பக்கத்திலேயே பேத்தி நிற்குது. இப்போ எங்கள் அண்ணன் வயசில் இருக்கிறவங்க பேத்திங்களை கொஞ்சம் இல்லை, அம்மா பேத்தி குடும்பம் ஒரு முத்தம் கொடுத்துட்டு கொடுக்குறான். அப்பா வேணாம்ப்பா, உனக்காகத்தான் பிளைன் கிஸ்ஸையே கண்டுபிடிச்சான், அப்படி கொடு. பேத்தியை கொஞ்சம் முடியல. அந்த நேரத்தில் எங்கள் அண்ணன் இந்த நாட்டோட முதலமைச்சர். கொரோனானா என்னன்னே தெரியாது. திடீர்னு மோடி வந்து டிவியில் உக்காந்தாரு. அமாரா தேஸ் பீப்புள் ஹே கொரோனா ஹே. என் பொண்டாட்டி, ஏங்க ஏங்க மோடி கொத்தமல்லி கொத்தமல்லினே சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு. கொத்தமல்லி இல்லம்மா, கொரோனா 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 அப்படின்னா. ஒரு அம்மா வேப்ப இலையெல்லாம் தலையில் சுற்றிட்டு இப்படி உக்காந்துருக்க, யூடியூப்ல வருது. அவன் போய் கேட்குது, என்னம்மா வேப்பலை கட்டிட்டு இப்படி உட்காந்துருக்க என்னன்னு. குருமா வந்துருச்சான், குருமா குருமா. இந்த முகக்கவசங்கிறது நான் சின்ன பையனா இந்த நாமக்கல்ல கூட்டம் பேசிட்டு எங்கள் அண்ணன் மாயவன் அண்ணன் பார்க்க போவோம். அப்போ அங்கே அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட அவரோட டிஸ்பென்சரி இங்கே அங்கே போவோமா. அப்போ தான் இந்த முகக்கவசத்தை நாங்கள் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்ததே கிடையாது, நாங்களும் போட்டது கிடையாது. கொரோனா வந்தது பாரு, முகக்கவசம்னா முகக்கவசம்னா என்னடா ஹெல்மெட் மாதிரி இருக்குமான்னா. அப்புறம் முகக்கவசத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் அந்த நேரத்தில் என்ன இது கோவேக்சன், அப்புறம் வந்து கோவிஷீல்டு இதெல்லாம் சொன்னோன்னா ஒரு ஐம்பது ஊசி கொடுத்துட்டான் ஆஸ்பத்திரியில். ஐம்பது ஊசி கொடுத்துட்டானா எல்லாத்துக்கும் உயிர் பயம் வந்துருச்சு. அவன் எட்டு மணிக்கு ஊசி போட போகிறாங்களா, இவன் ரெண்டு மணிக்கு போய் நின்ட்டான். ஃபோன் அடிக்கணும், ஹலோ மாவட்டம் தூங்கிட்டு இருக்கீங்களா? ஆமாடா ராசு சொல்லு. இல்லை கொரோனாக்கு தடுப்பூசி போட வந்தேன், சாப்பிட்டு போடலாமா சாப்பிடாம போடலாமா? சாப்பிட்டே போடுறா. சாப்பிட்டு போட்டு போயிட்டா போ. அஞ்சு மணிக்கு ஒருத்தன் போன் அடிக்கிறான், மாவட்டம் சொல்கிறேன். அப்புறம் ஒன்றும் இல்லை, சுகர் நானூறு இருக்குது, சுகர் இருக்கிறவன் தடுப்பூசி போடலாமா வேண்டாமா? டாக்டரை கன்சல்ட் பண்ணிடுற, அதுக்குள்ளார போயிட்டா போ.
எங்கள் நிலைமை ஐம்பது ஊசி கொடுத்தாங்க. அந்த ஐம்பது ஊசி போடுறதுக்குள்ளார அவ்வளோ பாடுபடுத்துனாங்களா? அதில் வேற கம்பெனி வேற, இவன் செலெக்ஷன் நம் நமக்கே எதுன்னு தெரில. அவன் அங்கேருந்து ஃபோன் அடிக்கிறான், சார் ராமசாமி என்னண்ணா வணக்கம் வணக்கம், ஆ இந்த கோவிஷீல்டுங்கிறாங்களே என்ன, டேய் மேக்கால யார் கொடுத்து ஓட்டான்னு கேளு சொல்கிறேன். மணிமாறனுக்கு, மணி எங்கே இருக்க? ஏ கருப்பு சாப் கொடியை பற்றி கேளு சொல்கிறேன். ஆமாம், எங்களுக்கு இதை தவிர வேறு எதுவும் தெரியாது. ஏ ஆனந்துக்கு ஃபோன் அடிக்க வேண்டியது, ராணா எங்கே இருக்கிற? இங்கே தான் இருக்கிறேன். என்ன விஷயம்? கோவிஷீல்டு போட்டா கோவேக்சின் போட்டா ஏதோ ஒன்று போடுறா. ஒன்று உடனே நான் புரோட்டா சாப்பிட்டேன், போட்டா வேணாமா, நீ ஏதோ ஒன்று சாப்பிட்டு போடுறா அப்படின்னு. நாங்கள் பட்டப்பாடு ஐம்பது ஊசியை வச்சுக்கிட்டு நூறு ஊசியை வச்சுட்டு பட்டோம். ஆனால் அதற்கு பிறகு மா சுப்பிரமணிய சுகாதாரத்துறை அமைச்சர், இந்த நாட்டோட முதலமைச்சர், எங்கள் தலைவர் முக்கு முக்குக்கு தடுக்கி விழுந்தால் தடுப்பூசி முகாம்களை வைத்து நாடு முழுவதும் கொரோனா இல்லாத மாநிலமாக உருவாக்கி காட்டிய தலைவர் மு க ஸ்டாலின் என்கிற தலைவன், நிர்வாக திறமையை காட்டிய தலைவர். உண்டா இல்லையா? எங்கள் மாவட்டம் சொன்னார, பசிக்குதுன்னு உடனே ஐயோ காலையிலேருந்து புள்ள விளையாண்டுட்டு இருக்கான், மூஞ்சி சோர்ந்துருக்கேன்னு சொல்றது யார்? ஒரு தாய் தான் சொல்லுவா. ஆனால் விளையாண்டுட்டு இருக்கிறவன் பசியோட இருக்கிறான்னு புரிஞ்சுக்கிறவ தாய், பசியோடு தான் வருகிறான் அவனுக்கு சோறு போடுன்னு இந்த நாட்டின் முதலமைச்சர் சொல்லுகிறார் என்றால் அவர் தாய்க்கெல்லாம் தாய், தாய்க்கெல்லாம் தாய். எனவேதான் இந்த ஆட்சி நாங்கள் ஏன் தொடர வேண்டும் என்று எங்கள் மாவட்டம் சொல்லுகிறார் என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா தொகுதியிலையும் ஜெயிக்கணும், திமுக எல்லா கூட்டணியும் ஜெயிக்கணும்னு சொல்றோன்னா, மறுபடியும் நாங்கள் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மாதம் மாதம் வருகிற மகளிர் உரிமை தொகை வரும், நான் முதல்வன் திட்டத்தில் உரிய பணம் வரும், அதே போல படிக்கிற மாணவர்கள் மேலும் படிக்க முடியும், முன்னேற முடியும், அரசாங்க வேலை வரும், தொழிற்சாலைகள் வரும், தொழிற்சாலைகள் மூலமாக பொருளாதாரம் புழங்கும், பொருளாதாரத்தின் மூலமாக நல்லது நடக்கும். இந்த அஞ்சு வருஷ ஆட்சியில் எங்கன்னா ஒரு பரபரப்பான பிரச்சனைகளை இந்த ஆட்சியில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? திடீர் கைது, திடீர் பிரச்சனை. எங்களை யார் யாரெல்லாம் எவ்வளவு மோசமாக கலைஞர் விட்ட பேசுனாங்க, எங்கள் தலைவர் விட்ட பேசுனாங்க. இப்போ கூட மோடி எங்கள் தலைவர் வீட்டு குடும்பத்தை என்ன பேசிட்டு போறாருன்னு உங்களுக்கு தெரியும். எதுனா ஒருத்தர் மேலே எங்கள் கோபத்தை நாங்கள் காட்டுறோமா? இந்த ஆட்சி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கோமா? எங்கள் நாங்கள் எதிர்கட்சி அறிக்கையில் எப்படி இருந்தோம்? நாங்கள் எதிர்கட்சி அறிக்கையில் எங்கள் ஆனந்த நகர செயலாளர்கிட்ட ஃபோன் அடித்தா, ஏட்டையா இன்ஸ்பெக்டர் இருக்காரா அப்படின்னோம். இப்போ ஐயா இன்ஸ்பெக்டர் ஐயா இருக்காரா?
வடிவேல் சொல்லுவார்ல, எது விவேகானந்தர் சொல்லுவார்ல, எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகி. இப்போ எங்கள் ஆட்சி வந்தோடனே இப்போ நாங்கள் அப்படி ஆயிட்டோம். அதாவது எங்கள் அண்ணன் தலைவர் ஸ்டாலின் அண்ணாவா இல்லை, காந்தியாவே மாறிட்டார். நாங்கள் அதை விட மோசமாக போயிட்டோம். அப்படியே சரிண்ணா சரிண்ணா நீ சொன்னா சரிண்ணா நீ சொன்ன அண்ணா நீ ரெண்டு ரெண்டு எட்டுண்ணா எட்டுண்ணா அங்கேருந்து எதுனா சொல்கிறதுக்கு எங்கள் கேஆர்என் ராஜேசன்ட்ட வர வேண்டியது. நாங்களே அங்கேருந்து பா மாவட்டத்தை இன்றைக்கி உலுக்கி எடுத்துறதுறான்னு வர வேண்டியது. அவரை நேரில் பார்த்தோன்னு வட்ட மாவட்டம் எப்படி இருந்தாலும் அங்கே இப்படி ஆயிட்டங்கிற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மகத்தான பேரு இயக்கத்தில் கலைஞர் செய்த சாதனை, அண்ணா செய்த சாதனை, இந்த சமூகம் மாற்றமடைந்திருக்கிறது. தார் சாலையிலே போகிறோமே, இந்த மாற்றத்தை திராவிட இயக்கம் தந்தது. தெருவெங்கும் விளக்குகள் எரிகிறதே, திராவிட இயக்கம் தந்தது. உயர்நிலை பள்ளிகள் வந்ததே, திராவிட இயக்கம் தந்தது. ஆணும் பெண்ணும் சமமாக உட்கார்ந்து படிக்கிறோமே, திராவிட இயக்கம் தந்தது. ஆணை விட பெண்கள் அதிகமாக படித்து உயர்ந்து கொண்டிருக்கிறார்களே, திராவிட இயக்கம் தந்தது. ஒரு பெண் மாவட்ட ஆட்சித் தலைவராக இருக்கிறார், அந்த மாவட்ட மக்கள் அத்தனை பேரும் ஒரு பெண் ஆட்சித் தலைவருக்கு கீழே கட்டுப்பட்டு ஒரு சமூகம் ஒரு இயங்குகிறது. இந்த சமூக மாற்றத்தை தந்தது திராவிட இயக்கம். ஒரு பெண் எஸ்பியாக இருக்கிறார், அவர் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு இந்த சமூகம் நடக்கிறது. இந்த சமூக ஒற்றுமையை, சமூக மாற்றத்தை, மன ஒற்றுமையை, மன மாற்றத்தை திராவிட இயக்கம் தந்தது. இந்த திராவிட இயக்கத்தின் தத்துவத்தின் தலைவன் தான் மு க ஸ்டாலின் என்கிற மகத்தான தலைவன். எனவே அந்த தலைவன் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக வர நீங்கள் ஒத்துழைப்பு தாருங்கள், தாருங்கள், தாருங்கள்.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjp யை உள்ள நுழைக்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjp யோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.